கரூர் சம்பவம் தமிழ்நாடு அரசு விளக்கம் கரூரில் விஜய் பிரச்சாரத்தில் ஆம்புலன்ஸ் வந்தது ஏன் மின்சாரம் நிறுத்தப்பட்டதா அங்கு என்னவெல்லாம் நடந்தது என்பது தொடர்பாக தமிழ்நாடு அரசின் சார்பாக ஐஏஎஸ் அதிகாரி அமுதா அவர்கள் கொடுத்த விளக்கத்தை இந்த காணொலியில் பார்ப்போம் முதல்ல வந்து ஒரு வீடியோ மூலமாக காணொலி காட்சி மூலமாக என்னென்ன எல்லாம் நடந்ததுன்றத நாங்க அதுக்கப்புறம் வந்து என்னென்ன மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் வந்து சமூக வலைதளங்கள் வருது அதற்கான என்னென்ன பதில்ன்றதை நாங்கள் இங்கே உள்ள அதிகாரிகள் ஹோம் செக்ரட்டரி இருக்காங்க ஹெல்த் செக்ரட்டரி இருக்காங்க டிஜி சார் இருக்கார் ஏடிஜி இருக்காங்க எல்லோரும் வந்து நாங்கள் ஒரு ஒருத்தராக வந்து அந்த கொஷின்ஸுக்கான சம்மந்தமான விளக்கங்களை நாங்கள் தரவிருக்கிறோம் ஸோ முதல்ல காணொலி காட்சியை பார்த்துடலாம் பன்னெண்டு ஆனா விஜய் சென்னையில இருந்து எட்டே முக்காட்டு தான் கிளம்பினாரு நாமக்கல்லையும் ரொம்ப நேரம் மக்கள் காத்துட்டு இருந்தாங்க நிறைய பேர் சொல்ல போட மயக்கப்பட்டு முதல்ல வந்து கொடுக்கப்பட்ட இடம் வந்து வேலை சா வேலுசாமி புறம் இந்த பிளேஸை வந்து இப்போ காவல்துறை ஒதுக்கியிருக்காங்க அது வந்து அவங்க கேட்ட இடத்துக்கு மாறாக வேறு இடம் ஒதுக்கியிருக்காங்கன்னு சொல்லி அந்த இஷ்யூஸ் ரேஸ் பண்ணியிருந்தாங்க ஆக்சுவலாக வந்து அவங்க ஃபஸ்ட் லெட்டர் கொடுத்த வந்து ஏழு லொக்கேஷன்ஸ் சூஸ் பண்ணியிருந்தேன் இதில் ஏழு லொக்கேஷன்ஸ் கொடுங்க டுவெண்ட்டி செவன்த் அன்றைக்கி எங்களுக்கு மீட்டிங் இருக்குதுன்னு ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க ஸோ போலீஸும் அவங்களும் கலந்தாலோசனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன் பண்ணி டுவெண்ட்டி ஃபிஃப்த் அன்றைக்கி ஒரு லொக்கேஷன் ஒரு ப்ளேஸ் கொடுத்துருந்தாங்க இருபத்தஞ்சாந்தேதி கொடுத்த லொக்கேஷன் வந்து அது அதே தேதியில லீட் ஆஃப் த அப்போசிஷன் அங்கே கரூரில் ஒரு இதே வேலுசாமி புறத்தில் மீட்டிங் நடத்தியிருக்காங்க ஸோ அந்த பிளேஸில் வந்து எந்த சிரமமும் இல்லாமல் ஒரு பத்தில் பத்தாயிரத்துலேருந்து பஞ்சாயிரம் பேர் வந்து கஷ்டப்படாமல் அந்த மீட்டிங்கை அட்டென்ட் பண்ண முடிஞ்சது அவங்க வந்து டுவெண்ட்டி சிக்ஸ்த் அன்னைக்கு எங்களுக்கு இந்த லொக்கேஷன் கொடுங்க அப்படின்னு லெட்டர் கொடுத்துட்டாங்க முதல்ல சூஸ் பண்ண இடம் அவங்க கேட்ட இடம் வந்து ஒரு ரவுண்டானா கேட்டிருந்தாங்க லைட் ஹவுஸ் ரவுண்டானான்னு சொல்லிட்டு அங்கே வந்து பக்கத்தில் பாரத் பெட்ரோலியம் பங்க் இருந்தது ப்ளஸ் வந்து நம்மளுடைய கெனால் ஒன்று ஓடிட்டு இருக்கு நீங்கள் பார்த்துருக்கீங்க ரவுண்ட் பண்ணி காட்டின இடம் அந்த அமராவதி பாலம் இருந்தது ஸோ அங்கே வாட்டர் பாடி இருக்குது கேஸ் கூட்டணி வச்சில் ஆச்சுன்னு சொன்னால் ஏதாவது அசம்பதி நடக்க வாய்ப்பு இருக்குன்றதுக்காக தான் அந்த இடம் சூஸ் பண்ணி அவங்க போலீஸ் சைடில் தரல அடுத்த சாய்ஸ் கொடுத்தது வந்து உழவர் சந்தைன்னு கொடுத்துருந்தாங்க இதுதான் உழவர் சந்தை இது இது ஒரு முன்சிபல் ரோடு அப்ராக்ஸிமேட் வித்து வந்து ஐ திங்க் தேர்ட்டி டு ஃபார்ட்டி ஃபீட் இருக்குன்னு நினைக்கிறேன் தேர்ட்டி டு ஃபார்ட்டி ஃபீட் அப்ராக்சிமேட் அது இருக்கும் ஸோ இது வித் வந்து கீழே பார்த்தீங்கன்னா அதுதான் நம்ம இப்போ கொடுத்த நேஷ்னல் ஹைவேஸோட லொக்கேஷன் அது வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி ஃபீட்டுக்கு மேலே வித்து இருக்கும் ரெண்டு சைட்லேயும் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால இந்த லொக்கேஷன் வந்து ஃபைனலாக வந்து அக்ரி பண்ணி இந்த லொக்கேஷன் வந்து அவங்களுக்கு அலாட் பண்ணப்பட்டது பத்தாயிரம் பேர் வருவார்கள் என்று தாவேகாவினர் தரப்பில் கடிதம் எழுதியிருக்காங்க ஆனா முந்தைய கூட்டங்களை வைத்து இருபதாயிரம் பேர் வருவார்கள் என்பதை கணித்தது தமிழ்நாடு அரசு பத்தாயிரம் பேர் கலந்து கொள்வாங்கன்னு சொல்லி அவங்க ரிக்வெஸ்ட் கொடுத்துருந்தாங்க ஸோ இந்த பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னு தான் வந்து அவங்களோட இது இருந்தது பட் ஏற்கனவே வந்து அந்த கட்சி தலைவருடைய கூட்டத்தில் பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம் திருச்சியில் நடந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற கூட்டத்தில் ஜாஸ்தி வருன்றதுக்காக போலீஸ் ஆன்டிசிபேட் பண்ணி ஒரு இருபதாயிரம் பேர்கிட்ட வருவாங்க அப்படின்னு அவங்க ஒரு அவங்களோட சோர்ஸ் ஆஃப் இன்டெலிஜென்ஸ் ப்ளஸ் பாஸ்ட் இதை வச்சு ட்ராக்கை வச்சு அவங்க ப்ரிப்பேர் பண்ணது வந்து இருபதாயிரம் பேருக்கு வருவாங்கன்னு சொல்லிட்டு ஸோ அந்த போலீஸோட பந்தோபஸ்து வந்து ஐ திங் ஏடிஜி கெட்டல் ஒரு நான்ஸ் என்னன்னு சொல்லுங்கள் ஒரு போலீஸ் பர்சன்

இருபதாயிரம் பேர்கிட்ட இங்கே ஆறு மணிக்கெலாம் இருக்காங்க ப்ளஸ் அவர் கட்சி தலைவர் வரும்போது கூட பார்த்தீங்கன்னா அவர் வண்டி கூட நிறைய பேர் வந்துடுறாங்க ஸோ ஏற்கனவே இங்கே க்ரௌடு இருக்குது பத்தாயிரம் பிளான் பண்ணுறாங்க பத்தாயிரத்துக்கு மேலே இங்கே நிறைய பேர் டபுள் நம்பர்ஸ் இங்கே இருக்காங்க ப்ளஸ் அவர் வண்டி கூட நிறைய பேர் சேர்ந்து வந்துடுறாங்க ஸோ அதனால் வந்து இங்கே க்ரவுடு வந்து இருபதாயிரத்து கூட ஜாஸ்தி டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே இருக்குன்னு சொல்லி எதிர்பார்க்க இது அவர் வண்டி உள்ள வருது நம்ம எந்த லொக்கேஷன்ல அவருக்கு வெண்டியூ கொடுத்துருக்கோமோ அங்க இருந்து ஒரு அப்ராக்சிமேட்லி ஒன் கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்து அந்த சைட்ல உள்ள கூட்டம் இப்ப பாத்தீங்கன்னா நீங்க இப்ப ரொம்ப நெரிசல் இல்லாம நின்றுட்டு இருக்காங்க பரப்புரையின் போது வந்து மின்சார தடை ஏற்பட்டுதான்னு சொல்லிட்டு இதுக்கான விளக்கம் வந்து பாத்தீங்கன்னா கரூர்ல உள்ள நம்மளுடைய டான்சிட்கோட சிஇஓ அன்னைக்கு கொடுத்துருந்தாங்க ஏடிஜிபி சார் கூட ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் நடத்தும் போது அவங்களே கொடுத்துருக்காங்க அதையும் நீங்க பாக்கலாம் நடைபெற்ற வந்து பவர் கட் பண்ணவே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க பட் நீங்க வீடியோ கிளியரா பார்த்தீங்கன்னா எப்போ எந்த ஸ்டேஜ்ல வந்து அங்கே ஒரு குறிப்பிட்ட லொகேஷன்ல வந்து அந்த ஆஃப் தெரியும் உங்களுக்கு ஜென்ரேட்டர் அவங்க கட்சிக நிர்வாகிகளால் ஏற்படுத்தப்பட்ட ஜென்ரேட்டர் அந்த ஜென்ரேட்டர் வழியாக க்ரௌட் சர்ஜ் ஆகும்போது மக்கள் இங்கிருந்து உள்ள வர்றாங்க ஸ்டாப் அங்கே லைட் ஆஃப் ஆகிருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன் மற்ற எல்லா இடத்துலையுமே லைட் இருக்கும் அந்த இடத்துல ஜென்ரேட்டர் பக்கத்தில் இருக்கிறது மட்டும் தான் மட்டும் நமக்கு ஃபோக்கஸ் லைட் மட்டும் ஆஃப் ஆகிருக்கு ஒரு கட்டத்திற்கு மேல் செல்ல வேண்டாம் என டிஎஸ்பி சொல்லியும் அதை அவர்கள் கேட்காததே பிரச்சனைக்கு காரணம் என்கிறார்கள் அதிகாரிகள் வந்து ஒரு அந்த ஸ்பீக்கிங் பாயிண்ட் ஒரு ஐம்பது மீட்டருக்கு முன்னாடி அந்த ப்ரெஷர் ஜாஸ்தி ஆகுது இந்த பின்னாடி வந்து கிரௌடு இருக்குது அங்கே நிற்கிற இயக்கக்கூடிய கிரௌடு இருக்குது அந்த மீட்டிங் பாயிண்ட் பக்கத்துல தான் எல்லாருமே இருக்கணும் பப்ளிக் ஹாஸ்பிட்டல் சுற்றி நிற்கிறாங்க ஸோ பின்னாடி வந்த கிரவுடு சைடில் அந்த கிரவுடு எல்லாமே முன்னாடி மூவ் பண்ணும்பொழுது அவர் கூப்பிட்டு வந்து ஸ்டாப் சொல்லியிருக்காரு இது மேலே போக வேண்டாம்னு சொல்லியிருக்காரு அதை அந்த ஆர்மனைசேஷன் வந்து அவங்க ஏற்றுக்கல என்ன பார்த்து முன்னாடி போகணும்னு சொல்லும்போது அப்போ வந்து அந்த க்ரௌட் வந்து கொஞ்சம் புஷ் பண்ணி கொஞ்சம் உள்ளே கொண்டு போகிறாங்க அதான் நடந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் அவங்க இல்லைன்னா அந்த பைபாஸ்லேருந்து இந்த ஸ்பாட் என்னால் வந்திருக்க முடியுமா எனக்கு வந்து அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அங்கே வந்து எக்ஸாஷன் ஆயிடுச்சு டீஹைட்ரேஷன் ஆயிடுச்சு தண்ணி கிடையாது அவங்களுக்கு ஸோ அதனால் இப்போ நிறைய பேர் ஆகி கீழே உட்கார ஆரம்பிச்சிட்றாங்க கீழே உட்கார வந்து ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்றாங்க ஸோ அந்த டைமில் வந்து அவர் வெஹிக்கிள் வரும்போதும் பார்த்திங்கன்னா அவர் கூட வந்த க்ரௌடு அங்கே இருந்த க்ரௌடு பாத்தீங்கன்னா அந்த க்ரௌடு சர்ஜன் சொல்லுவாங்க ப்ளஸ் இந்த வண்டி வந்து நல்ல பெரிய வண்டி அவருடைய வெஹிக்கிள் வந்து நல்ல பெரிய பஸ்ஸு பெரிய வண்டி ஸோ அந்த வெஹிக்கிள் மூவ் ஆக மூவாக சைடில் இருக்க க்ரௌட்லாம் டிஸ்ப்ளேஸ் ஆகும்னு சொல்லுவாங்க சைடில் போக ஆரம்பிப்பாங்க ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு நெரிச்சல் வந்து மக்கள் ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க இந்த பஸ்ஸு மூவாக மூவாக சைடில் உள்ள மக்கள் தள்ளி போகணும் வண்டிக்கு உள்ளவங்களும் தள்ளி தள்ளி போகணும் பின்னாடி வந்தவங்களும் முன்னேடிச்சு அவர் ஃபேஸை பார்க்கணும்னு வர்றாங்க ஸோ இதெல்லாம் வரும்போது தான் வந்து உங்களுக்கு நெரிசல் வந்து அதே நீங்கள் சீ தட் இஷ்யூ ரைஸ் பண்ணுறாங்க ஆம்புலன்ஸ் வந்து நிறைய ஆம்புலன்ஸ் எப்படி வந்தது ஆம்புலன்ஸ் வந்து இந்த பரப்புரை நடந்தப்போ எப்படி அடிக்கடி வந்தனே அப்படின்றது கரூரில் பார்த்தோம்னா மொத்தம் பத்தொம்போது இருக்குது பட் இந்த இன்சிடென்ட் நடந்த இடத்த சுற்றி பார்த்தோம்னா மூணு இடங்களில் நியரஸ்ட்டு ஆம்புலன்ஸ் இருந்தது அதை தவிர கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இன்னும் ஒரு மூணு ஆம்புலன்ஸ் இது மட்டும் இந்த ஆறு ஆம்புலன்ஸ் தான் நியர்பை நம்ம ஒன் நாட் எயிட்டில் இருந்தது ஒன்று ஃபயர் ஸ்டேஷன் இன்னொன்று கரூர் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில் இன்னொன்று தாந்தோன்றி மலை அதை தவிர அந்த கே பரமத்தி மண்மங்கலம் உப்பிடாமங்கலம் அங்கே இருந்தது ஸோ இது வந்து நம்மளுக்கு வந்து நம்ம ஒரு காமன் கால் சென்டர் இருக்குது நூற்றி எட்டு இங்கே சென்னையில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஸோ அதில் ஃபஸ்ட்டு கால் வந்தது ஏழு மணி பதினாலு நிமிடத்திற்கு ஸோ அது வந்து ஏழு இருபதுக்கு அங்கே ஆம்புலன்ஸ் போயிருக்கு ரெண்டாவது கால் ஏழு பதினஞ்சு அது ஏழு இருபத்தி மூணுக்கு அங்கே போயிருக்கு அவங்க தான் வந்து ரிப்போர்ட் பண்ணுறாங்க இங்கே நிறையா

ரெண்டு ஆம்புலன்ஸ் வந்து அவர் கட்சி தலைவரோட பின்னாடியே ரெண்டு ஆம்புலன்ஸ் அவரை வண்டிக்கு பின்னாடியே வந்திருக்கு அது இல்லாமல் அஞ்சு ஆம்புலன்ஸ் வந்து கட்சிக்காரங்களே ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க ஸோ மொத்தம் வந்து செவன் ஆம்புலன்சஸ் வந்து கட்சிக்காரங்க ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க அதுவும் இல்லாமல் ஹெல்சைட் சொன்ன மாதிரி ஆறு வந்து ஒன் நாட்டு எயிட் ஆம்புலன்ஸ் நியர்பை வச்சுருக்கோம் கரூர் சின்ன ஊர் தான் ஸோ பக்கத்தில் பக்கத்தில் வந்து ஒரு சிக்ஸ் ஆம்புலன்ஸ் வச்சுருந்தோம் ஸோ இந்த இன்சிடென்ட் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து ஸ்கேல் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் எக்ஸ்ட்ரா பப்ளைஸ் பண்ணி இது பண்ணியிருக்காங்க இந்த இன்ஃபர்மேஷன் எப்படி போச்சுன்னு சொன்னோம்னா ஃபர்ஸ்ட் போலீஸ்க்கு அந்த இன்ஃபர்மேஷன் பார்க்க மக்கள் கீழே விழுகிறாங்கன்னு பார்த்ததுக்கப்புறமா அவங்க ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க ஃபோன் ஒர்க் பண்ணலன்னா வயர்லஸ் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க ஸோ வயர்லெஸில் இன்ஃபர்மேஷன் போய் தான் வயர்லெஸ் மூலமாக தென் ஒன் நாட் எய்ட் ஃபோன் பண்ணி தான் ஃபஸ்ட்டு கவர்மெண்ட் சைடில் ஆம்புலன்ஸ் வர ஆரம்பிக்குது பட் கட்சிக்காரங்க ஆம்புலன்ஸ் வந்து அங்கே பக்கத்துலேயே இருந்தாலும் ஃபஸ்ட் இது கவர்மெண்ட் ஆம்புலன்ஸ் ஒன்னா டேட் அப்புறம் வந்துருது ஸோ அதுவும் மூவாக ஆரம்பிக்குது சார் சொன்ன மாதிரி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நைன் ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் கூட வந்து ப்ரைவேட் ஆம்புலன்ஸ்லாம் வச்சு நிறைய பேர் வந்து இமீடியட்லி டேக்கன் டு த ஹாஸ்பிட்டல் பிரைவேட் அஸ் வெல் அஸ் கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இது போக அடிஷ்னலாக வந்து அங்கே ஐஜி இங்கே கேப் பண்ணியிருக்காரு ஸோ இங்கே பில் பண்ணால் அவருடைய ஸ்டைல் போர்ஷன் இருக்கிறாரு அடிச்சு என்ன ரெண்டு புதுப்பூட்டிலிருந்து முப்பது அரியலூர் முப்பது அடிஷனல் அடிஷனலாம் டேன் ஸ்ட்ரென்தான் அன்னைக்கு வேற எங்கெல்லாம் அந்த பண்ணுறோம் அனுப்புறாங்க எனக்கு கரூர் மாவட்டத்துடைய டோட்டல் ஸ்ட்ரென்த்தே வந்து தௌசண்ட் எயிட்டி டூ தான் ஆல்மோஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அதை டிப்ளாய் பண்ணிடுறேன் ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் ஃபைவ் தேர்ட்டி வரை கூட இந்த ப்ரெஷர் கிடையாது அளவுக்கு மேனேஜ்மெண்ட் மேனேஜ்மெண்ட் இருந்தது எவ்ரி திங் ஸ்டார்ட் வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டி சிக்ஸ் பார்ட்டிக்கு அப்புறம் அது மாதிரி டைமுமே சார் அவர் பண்ணிருந்த போது டுவெல் ஓ கிளாக் ட்வெல் தேர்ட்டிக்கு நான் வந்துருவேன் காலையில் எயிட் ஃபார்ட்டி வைக்க நாமக்கில் இருக்கேன் டுவெல் ஃபார்ட்டி வைக்க வந்து

ஏன் வந்து நைட்டே வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க எவ்வளோ டாக்டர்ஸ் மொபைலைஸ் பண்ணாங்கன்றது ஹெல்த் செகி சொல்வார் கரூர் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில் பார்த்தோம்னா ஒரு டூ டுவெண்ட்டி டாக்டர்ஸ் இருக்காங்க ஸோ அது இல்லாமல் ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் நர்சஸ் ஸோ அது தவிர அன்றைக்கி வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய சேலத்தில் பொது சுகாதார சர்வதேச மாநாடு நடந்து ஸோ அங்கேருந்து மாநாடு இன்ஃபேக்ட் அந்த மாநாட்டுக்கு நாங்கள் எல்லாம் பங்கேற்று இருந்து போயிருந்தோம் ஸோ அதில் நிறையா மருத்துவர்கள் கலந்து கொண்டிருந்தாங்க ஸோ இந்த நியூஸ் கேட்டவுடனே அங்கே இருந்தவங்களையெல்லாம் வி ஹவ் இம்மிடியட்லி டைவெர்டட் ரெண்டாவது இந்த மாதிரி ஈவன் நார்மல் கேஸில் போஸ்ட்மார்ட்டம் நடக்கும்போது பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு ரெக்வஸ்ட் டீனுக்கு அல்லது மே மேலே உள்ளவங்களுக்கு வர்றது என்னென்னா எவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் ஃபஸ்ட்டு போஸ்ட்மார்ட்டத்தை சீக்கிரம் பண்ணி கொடுங்க தான் ஸோ அது வந்து இந்த மாஸ் கேஷுவாலிட்டியில் அதனுடைய இன்டென்சிட்டி இன்னும் அதிகமாக இருக்கும் ஸோ யூஸ்வலாக அதனால் நார்மலி சிக்ஸ் டூ சிக்ஸ் ஏஎம் டூ சிக்ஸ் பிஎம் இருந்தாலும் ரூல்ஸில் இது பர்மிட் ஆகுது இந்த மாதிரி சில இடங்களில் நம்ம கலெக்டருடைய பர்மிஷன் வாங்கி பண்ணலாம் ஸோ இப்போ அங்கே பொறுத்த வரலும் பார்த்தோம்னா இந்த மார்ச்சூரியனுடைய கெப்பாசிட்டி ஒரு டுவெண்ட்டி எய்ட்டு பாடி வச்சுக்கலாம் அதில் ஆல்ரெடி சில பாடிஸ் இருந்தது ரெண்டாவது அங்கே இருக்கிறது ஃபோரன்சிக் மெடிசின் எக்ஸ்பர்ட் மூணு பேர் தான் ஸோ அதனால நம்ம இந்த இன்சிடெண்ட் உடனே நியர்பை டிஸ்ட்ரிக்டு டீன்ஸ் எல்லாம் கால் பண்ணி அங்கே இருக்கிற வெவ்வேறு ஸ்பெஷலிஸ்ட்டு இன்க்ளூடிங் ஃபோரன்சிக் மொத்தம் நூற்றி பதினாலு டாக்டர்ஸு ஒரு இருபத்தி மூணு ஸ்பெஷாலிட்டி நர்சஸ் எல்லாமே ப்ளேஸ் பண்ணும்போது அதில் ஃபோரன்சிக் மெடிசின் எக்ஸ்பர்ட்ஸு பதினாறு பேர் ஒரு ஆறு மருத்துவக் கல்லூரி இருந்து வந்தாங்க அதில் நம்ம திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் அங்கேருந்து மருத்துவர்களும் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் அங்கேருந்து மருத்துவர்களும் மீதியெலாம் வந்து இந்த கன்சர்ன் டீன்ஸ் தலைமையில் மருத்துவர்கள் வந்தாங்க ஸோ அது என்னென்னா அந்த ஒவ்வொரு இது பண்ணுறதுக்கு ஒரு மினிமம் டைம் இருக்குது ஸோ அதனால் இந்த லேட் ஆகாக ஆன்சைட்டி பொதுமக்களுக்கு அதிகமாக இருக்கும் ஸோ இப்போ நம்ம ஈவன் இரவு ரெண்டு மணிக்கு ஆரம்பித்தா கூட இந்த நாற்பதாவது கேஸ் முடிக்கும்போது ஈவினிங் ஆல்மோஸ்ட் த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் ஃபோர் ஓ கிளாக் ஆச்சு நீங்கள் அது ஆறு மணிக்கு ஆரம்பித்தீங்கன்னா மறுபடியும் அது திங்கட்கிழமை வரலும் ஸ்பில் ஆகும் ஸோ அந்த ஆல்ரெடி பொதுமக்களுக்கு வந்து அவங்க உறவினர்கள் உயிர் இழந்துட்டாங்க அந்த சோகத்தில் தவிர இதுக்காக அவங்களுடைய இது வெயிட்டிங் இதப்போ அவங்களுடைய அகோனி வந்து மல்டிப்ளை ஆகும் இந்த பல்வேறு இந்த மாதிரி மாஸ் காஸ்ட்வாலிட்டி இன்சிடென்ட்ஸில் இந்த இது வந்து விரைவாக நம்ம பண்ணி கொடுக்கல அப்படிங்கிற இது இருந்தது ஸோ அதனால தான் வந்து நியர்பை டிஸ்ட்ரிக்ஸில் நம்மளுடைய எல்லா மெடிக்கல் காலேஜ் எல்லாமே இப்போ ஆல்மோஸ்ட் முப்பத்தாறு மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் இருக்குது ஸோ அங்கே இருக்கிற எக்ஸ்பர்ட்ஸை மொபலைஸ் பண்ணி ப்ராப்பர் ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணி தான் இந்த இது பண்ணி கொடுத்துருக்குது ஸோ இது நல்லெண்ணத்தின் அடிப்படையிலும் இந்த வந்து பொதுமக்களுக்கு எந்த ஆல்ரெடி அவங்க சஃபர் ஆகியிருக்காங்க அவங்களுக்கு விரைவாக அவர்களுடைய உறவினர்களை இது உடல் இந்த ப்ராப்பர் ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணி கொடுக்கணுங்கிற அடிப்படையில் தான் அது கொடுக்குறேன் கவர்மெண்ட் வந்து உடனே வந்து ஒரு ரிட்டையர்டு ஜட்ஜு தலைமையில் ஒரு ஒன் மேன் கமிஷன் ஃபார்ம் கமிஷன் ஆஃப் என்கொயரியில் உடனே ஃபார்ம் பண்ணிட்டாங்க நம்மளுடைய ரிட்டையர்ட் நிதியரசர் அருணா ஜெகதீசன் மேடம் தான் அந்த கமிஷன் ஹெட் பண்ணுறாங்க அவங்க அடுத்த நாளே போய் அவங்களோட என்கொயரி ஆரம்பிச்சிட்டாங்க போலீஸ் சைட்லேயும் வந்து ஒரு சீனியர் ஏடிஎஸ்பியை போட்டு என்கொயரி ஆரம்பிச்சிட்டாங்க ஸோ இன்கொயேஷன் நடந்துகிட்ருக்கு ப்ளஸ் கவர்மெண்ட் ஆஸ் இமீடியட்லி ஃபார்ம் ட ஒன் மேன் கமிஷன் ஃபார் என்கொயரி ஸோ அது நடந்துகிட்ருக்கு அதுக்கப்புறம் தான் அது தெளிவாக இதுக்கு முன்னாடி நடந்த சில இடங்களில் சில சம்பவங்கள் நடந்திருக்கு உதாரணமாக நீங்க நாமக்கல் அன்று அதே தினம் நடந்தீங்கன்னா அந்த இடத்துல முப்பத்தி நாலு பேர் ஹாஸ்பிட்டலை போறாதவர் அன்கான்சியஸ் அவங்க ட்ரீட் பண்ணி இருக்க டிஸ்சார்ஜ் பண்ணாங்க இது ஒரு இன்சிடெண்ட் இதெல்லாம் விட நம்ம எலாபரேட்டாக அவங்களே ரொம்ப பெரிய ஸ்கேலில் பண்ணது வந்து மதுரை மாநாடு நடந்தது அது நீங்கள் பார்த்துருக்கீங்க நிறைய பேர் மதுரை மாநாடுல நிறையா ஸ்பெஷல் மெஷர்ஸ்லாம் எடுத்திருந்தாங்க விக்கிரமாண்டிய விட ரொம்ப சிறப்பான ஸ்பெஷல்ஸ்லாம் எடுத்து பண்ணியிருந்தாங்க இருந்தாலும் கூட அந்த இருந்த ஸ்டிரைல் ஏரியாவை பிரீச் பண்ணி நூறு கணக்கான இளைஞர்கள் வந்து அதை தாண்டி போகும்போது ரெண்டு எஸ்பி போய் ஸ்ட்ரென்த்தோடு போய் அவங்கள சேஸ் பண்ணி லக்ஸி வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கி நடந்தது அது போக ஒரு சில ஆக்சுவல் ரோடு ஆக்சிடென்ட்ஸ் நிறைய வந்துட்டு போகும்போது சமயத்தில் நம்ம ரோட் ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது அதுபோல் அந்த ஈவெண்ட் நடக்கும்போதே விழுப்புரத்தில் ஒரே இன்சிடெண்ட் நடந்தது மதுரையில் ரெண்டு இப்போ கரூரில் மீனோட ஃபார்ட்டி ஒன் நடந்துருது இது போக இன்ஜுரி ஆனது விழுப்புரத்தில் நாற்பத்தி ரெண்டு இன்ஜுரிஸ் மதுரையில் பதினாலு திருச்சியில் பன்னிரெண்டு அரியலூரில் ஆறு திருவாரூரில் பதினேழு நாகப்பட்டத்தில் அஞ்சு நாமக்கல்லில் முப்பத்தி அஞ்சு கரூரில் நூற்றி பதினாறு கரூர் அந்த லோக்கலில் உள்ள அரேஞ்ச்மெண்ட்ஸ் எப்படின்னா லோக்கல் பார்ட்டி பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டி இருந்து அந்த ரோடு ஒரு சைடு பிளாக் பண்ணி கொடுப்பாங்க அந்த பர்டிகுலர் ஈவெண்ட்டுக்கு அந்த கட்சியிலருந்து கேட்டுருந்து ரெண்டு சைடு ப்ளாக் பண்ணி கேட்டுருக்காங்க அதை ரெஃப்யூஸ் பண்ணியிருக்காங்க போலீஸ் ஸ்டேஷன் அதனால அவங்க ஹைகோர்ட் போனாங்க இந்த ஷோ பார்த்து

சப் சர் தலைமையில் அங்கே ஒரு ஆல் பார்ட்டி மீட்டிங் போட்டு தான் வந்து எந்தெந்த லொகேஷன்ஸ் எல்லாம் சேஃப் அண்ட் ப்ரொடெக்டட் ஏரியாவா டிக்ளேர் பண்ணலாம் இந்த மாதிரி மீட்டிங் முடிவு பண்ணி அப்போ வந்து சில இடங்கள்லாம் சூஸ் பண்ணாங்க சில இடங்கள்லாம் விட்டுட்டாங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி கரூர் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் மனோரான ஒரு பிளேஸ்ல கொடுத்தாங்க இது நமக்கு தரல அப்படின்றது வந்து அந்த பிளேஸை வந்து எல்லாரும் ஆல்பாட்டில் முடிவு பண்ணி அந்த பிளேஸ் வந்து ரொம்ப கஞ்சஸ்டடாக இருக்கு பிசினஸ் எஃபெக்ட் ஆகுன்னு சொல்லி எல்லாரும் ஒரு மனதாக அந்த பிளேஸை டிராப் பண்ணிட்டாங்க அதே மாதிரி அந்த மீட்டிங்ல முடி பண்ணத தான் இந்த பிளேஸ் தரலாம்னு முடி பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த பிளேஸ் கொடுத்திருக்காங்க இப்போ ஆஃப்டர் மார்ச் 2025 ஃபைனல் क्राउड வந்து எனிவேர் बिटवीन 25 டு 30000 இருக்கலாம் 25000 30000 இருக்கலாம் பனிகோ நம்ம டடூர்ல ரத்து பண்ண மாதிரி நம்ம டடூர்லயே அந்த மாதிரி ஒரு முன்னேச்சங்க நம்ம ரிங் மெயின்ஸ் வந்து இவங்க கெயில்லைன்ஸ் வந்து மீறறாங்க இந்த விதிமுறைகளை மீறாங்க அப்படினா எந்த இருந்தாலும் இந்த கூட்டத்தை வந்து ரத்து பண்றதுக்கான அதிகாரம் இருக்கு காவல் துறைக்கு அப்போ விதிமுறைகள் நடவடிக்கை எடுக்கல ஒரு இடத்துல இவ்வளோ வர கூடி வச்சதுக்கப்புறம் ஒருத்தர் தலைவர் வரணும் இவருடைய கான்ஃபிடன்ஸ் என்னங்கிற நம்மளால சொல்ல முடியாது ப்ரொடிக் பண்ண முடியாது நோ படி கன் ப்ரொடிக் உலகத்தில் எங்கே நடந்தாலும் சரி ஒரு முக்கியமான ஒரு லீடர் வர்றாரு ஒரு செலிபிரிட்டி வர்றாரு வரும்பொழுது காவல்துறையாக போய் வந்து நாங்கள் தடை பண்ணணும்னு சொன்னால் அதோடைய கான்ஃபிடன்ஸ் என்ன நம்ம அது வந்து அதே மாதிரி போலீஸ் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பீப்புள் ஸ்ட்ரென்த் போட்டிருந்தாலும் கூட எந்த ஒரு மாநாடு ஆர்கனைஸ் பண்ணாலும் அந்த கட்சிக்காரங்கள் ஆர்கனைசர்ஸ் ஆல்சோ அந்த பொறுப்பு எடுத்துக்குவாங்க வாலண்டியர்ஸ் போடுவாங்க அவங்களே வந்து அவங்க ஆட்கள்லாம் ரிலேட் பண்ணுறதுக்கு ஆள் போடுவாங்க ஸோ இனஃப் ஆஃப் வாலண்டியர்ஸ் போட்டிருந்தா கூட இது அவாய்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கு நாமக்கல்ல போட்டு ஸ்ட்ரென்த் வந்து இரநூத்தி நாற்பத்தி ஏழு அங்கே அஃபெக்ட் ஆனது எல்லாமே ஹீட் ஸ்ட்ரோக் ஏன்னா லாங் ஹவர்ஸ் ரைட்டிங் காலையில் வெயிட் பண்ணும்போது அந்த வெயில் நாள் வந்து ஹீட் ஸ்ட்ரோக் கரூரில் போட்ட ஸ்ட்ரென்த் வந்து ஐநூறு பேர் அதில் டபுளாக போட்டுருக்காங்க சோஷியல் மீடியாவில் வந்து இந்த மாதிரி தவறான செய்திகளை பரப்புனா என்ன பண்ணுவாங்கன்னு சோஷியல் மீடியாவில் தவறான செய்திகள் இப்போ இது பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வந்து நடவடிக்கை எடுக்கப்படும் போலீஸ் வந்து சோஷியல் மீடியா மானிட்ரிங் செல் வச்சிருக்காங்க அது மூலம் மானிட்டர் பண்ணி தவறான செய்திகள் வந்து பரப்புனாங்கன்னா நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கப்படும்

இது தொடர்பாக சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்புவோர் மீது தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஐஏஎஸ் அதிகாரி அமுதா எச்சரித்துள்ளார் கருத்து சொல்லட்டும் பண்ணி தான் நடவடிக்கை இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் மூலம் எங்களோடு பகிருங்கள்.